ஹாய் பட்டோஸ், நம்மள்ட்ட வந்து என்னென்ன பொருள் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் கேட்குறீங்க என்னென்ன பொருள் வச்சுருக்கிறீங்கன்னு. இது வந்து பனானா பீல் பவுடர். இது வந்து ஃபேஸ் மாஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டேன்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஒயிட்டனிங் கொடுக்கும், ஒயிட்டனிங் அண்ட் பிரைட்டனிங் கொடுக்கும். அதுக்கு தான் வந்து இந்த வாழைப்பழத்தோலோட பவுடர். அதுக்கப்புறமா இது பார்த்திங்க அப்படின்னா சாத்துக்குடி தோலோட பவுடர். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து யங்காக வச்சுக்கும். விட்டமின் சி இருக்குது. இதையும் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லெமன் பவுடர். எக்ஸஸ் ஆயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த லெமன் பீல் பவுடரை யூஸ் பண்ணலாம் ஃபேஸ் பேக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு தோலோட பவுடர். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனிங் பண்ணி கொடுக்கும். சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா சரி பண்ணி கொடுக்கும் நம்மளோட ஃபேஸில். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளை வந்து யங்காக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸுக்கு வந்து பிரைட்டனிங்கும் கொடுக்குது தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பன்னீர் ரோஜா இதழில் வந்து அரைச்சி எடுத்த பவுட்ரு. இது பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஃபேஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வளவளப்பு தன்மையை ஒரு சைனிங்கை நம்மளுக்கு வந்து கொடுக்கும், மாய்ஸ்சராக வச்சுக்கும் நம்மளோட ஸ்கின்னை. அது மட்டும் இல்லாமல் இதை இன்டேக்காகவும் எடுக்கலாம். இன்டேக்காகவும் எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உடம்புக்கு வந்து இந்த கோடை காலத்துக்கு ரொம்பவே ஏற்றது. குல்குந்து மாதிரி இது வந்து நம்மளுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். பன்னீர் ரோஜா பூ பொடி இதை நீங்கள் வந்து நைட்டு பாலில் கலந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மாதுளை பவுடர், மாதுளை தோலோட பவுடர். இந்த பவுடர் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து மங்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் போக போக அப்படியே குறைஞ்சிட்டு கிளியர் ஸ்கின்னாக உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்கும். நீங்கள் வந்து இன்டேக்காக டீ மாதிரி நீங்கள் இதை மாதுளை பவுடர் வந்து நீங்கள் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளமெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வராமல் இது தடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜீரண கோளாறெல்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து சரி பண்ணி கொடுக்கும். நம்மளோட நச்சு கழிவெல்லாம் இருக்குது அதையெல்லாம் வந்து வெளியேற்றி கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து மாதுளை பவுடர் வந்து மாதுளை பவுடரில் அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இன்டேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா மஞ்சளில் போட்ட டர்மரிக் சோப்பு, அதுக்கப்புறம் சோப்பு, ரோஸ் பவுடரில் போட்ட ரோஸ் சோப்பு, செம்பருத்தி பூ சோப்பு, இதெல்லாமே வந்து இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது.
சங்குப்பூ இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து வாழைப்பழத்தோல் உரம் இருக்குது. செடிகளுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து ஃபெர்டிலைசராக அது வந்து யூஸ் ஆகும். நல்ல பலன் கொடுக்கக்கூடிய உரம். அது வேணுனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
என்ன இருக்குதுன்னு கேட்டிருக்கிறீங்க, என்ன இருக்குது என்ன இருக்குன்னு. அதுக்காக சாம்பிளுக்காக நான் இதை வந்து வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Thank you.